இம்ரான், இப்போ ஒண்ணும் இல்ல, இப்போ மதரசாக்களும் சரி, நிறைய ஜமாத்தோடைய நிர்வாகம் சரி, இப்ப இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த கிரவுண்டு, இந்த க இந்த நைட்டு கொடுக்கக்கூடிய டியூஷன் சென்டர், இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குதா? இப்ப கொடுக்கறது இல்லையா? அதுக்காக ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறாங்களா?
எல்லா நிறுவனங்களும் நம்ம சொல்ல முடியாது. கல்வி நிறுவனம் மதரசாக்கள் என்பது கல்வி நிலையங்கள் தான். மதரசானாலே கல்வி பாடசாலை தான். அப்படி இருக்கிற நேரத்துல மதரசாக்கள்ல நீங்க என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் வந்து நீங்க கொடுக்குறீங்க? வெறும் ஆலிமுங்களை உருவாக்குறீங்கன்னா ஆலிமுக்கும் உலக அறிவு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இந்த நவீன காலகட்டத்துல சர்ச்சில் இருக்கிற பாதிரியாருக்கு வந்து உலக அறிவு இருக்கு. லாங்குவேஜ் வந்து முக்கிய பிரச்சனையா இருக்கு. இப்போ இன்னைக்கு கல்வியாளர்கள் எதுல சிறங்கி சிறந்து விளங்கி இருக்காங்கன்னா, அவங்க மேற்கத்திய மொழிகள்லிருந்து வரக்கூடிய பாடங்களை கற்பிச்சு இங்க இருக்கிற மக்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணணும். அந்த மொழிக்கான முன் முக்கியத்துவத்தை யார் கொடுப்பா? எல்லாருமே வந்து அரபி மொழியிலேயே வந்து கவிதைகளையோ இதுவோ எழுதுறது இல்லையே, ஆங்கிலத்திலையும் இருக்குல்ல. இந்த ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்கணும், கொடுக்க மாட்டேங்கிறோம்? அது கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே. சரி, அது விடுங்க. இப்போ நம்ம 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 முஸ்லீம் மொஹல்லாக்கள் இருக்கு. முஸ்லீம் மொஹல்லாக்கள்ல கிரவுண்ட்ஸ் இல்லை, விளையாட்டு மைதானங்கள் இல்லை. இப்போ விளையாட்டு மைதானங்கள் இல்லாததால அவன் தவறான பாதைக்கு போறான். ஒரு பையன் ஸ்கூல் படிச்சுட்டு வெளியே வரான், ஸ்கூலை முடிச்சுட்டு வெளியே வரான். வெளியே வரும்போது ஒரு ஒரு மணி நேரம் அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து ஸ்போர்ட்ல இருந்துச்சுன்னா அவனுக்கு வேற எந்த கவனச்சிதறலும் இருக்காது. வேற எங்கேயாவது போவானா, அந்த ஒரு மணி நேரம் கேப்புப்பா, அஞ்சு மணிக்கு வந்து ஸ்கூல் விடுறாங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் கேப்பு, அது மகரிப் வரைக்கும் வந்து அவன் என்ன பண்ணுவான், ஒன்று வீட்டில் டிவி பார்ப்பான். டிவின்றதே பெரும் சைத்தான் தானே. டிவியில் என்ன பார்க்குறான் இன்னைக்கு?
தவறான விஷயம்
தவறான விஷயங்கள் நம்ம பார்க்கலனாலும் தவறான விஷயங்கள் அதில் காமிக்கிறான். ஒரு ஆடுக்கே வந்து ஆஃப் அடல்ட்டை வந்து காமிக்கிறான், நியூடிலிட்டியை வந்து காமிக்கிறான் ஆஃப். அப்படி இருக்கும்போது அவனுடைய எண்ணம் வந்து தவறாகி போகுது. நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு சைத்தானை வந்து வச்சிருக்கோம். சரியா? இந்த விஷயத்த வந்து மாற்றணும். இப்போ நீ வந்து இந்த கோரிக்கை வைக்கிற, அந்த கோரிக்கை வைக்கிற, இந்த எதை ஒடுக்கி வைக்கிற, உங்க ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலரை பிடிச்சி என் ஏரியாவுக்கு ஏன் கிரவுண்ட் இல்லை? நீங்கள் நிறைய ஏரியாக்களில் பார்த்துருப்பீங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டால நிறைய பேர் ரயில்வே துறையில் போயிருப்பாங்க. எத்தனை பேர் ஸ்போர்ட்ஸ் கோட்டால முஸ்லீம்கள் ரயில்வே துறையிலையும் மற்ற துறையிலையும் வந்து போயிருக்காங்க? நீங்கள் எடுத்து பாருங்க, ரொம்ப குறைவு.
ரொம்ப குறைவு.
அதை முன்னிறுத்தி யார் இங்கே நடைமுறைப்படுத்தா? ஒரு பக்கம் இவனுங்க வந்து இவனுக்கு ஓட்டு போடுங்க, அவனுக்கு ஓட்டு போடுங்க. ஸ்கூல் படிக்கிற பையனை கூட்டின்னு போயிட்டு போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
எந்த விஷயத்துக்கு கூப்பிட்டு போகணும்? பிள்ளைய மார்க்க விஷயத்துக்கு கூப்பிட்டு போங்க. உலக கல்வி விஷயத்துக்கு பொருட்காட்சி, புத்தக கண்காட்சி இது கூப்பிட்டு போங்க, முன்னிலைப்படுத்துங்க. யாருமே படுத்துறது இல்லையே. போற கொடி பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணா போராட்டம் பண்ணா பிள்ளைக்கு வந்து அறிவு வளர்ந்துருமா? எத்தனை இளைஞர்கள் பத்தாவது படிச்சுட்டு இன்னைக்கு டூ வீலர் கடையிலையும் ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இதுக்கும் கேள்வி பதில் கணக்குல வரும் இல்ல? இந்த இளைஞர்களை நீங்க எவ்வாறு வழி நடத்துனீங்க? நீங்க இயக்க ஆரம்பிச்சீங்க, அரசியல் பிரதிநிதித்துவம் பெறுறதுக்காக நீங்க இயக்கங்களை ஆரம்பிச்சீங்க. இயக்கங்களை ஆரம்பிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? அரசியல்ல மட்டுமே பிரதிநிதித்துவம் கிடைச்சிட்டா அரசாங்கத்துறையில யார் பிரதிநிதித்துவம் பெறுறது? யார் இருக்கா? ஐஏஎஸ் கேட்டகிரி லெவல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு எத்தனை பேர் நம்ம பேர் இருக்காங்க? நீங்க சொல்லுங்க.
நிறைய நபர்கள் வந்து இருக்காங்க,
நிறைய நபர்கள் இருக்காங்களா?
அதான் எடுத்து வளர்ந்து வராங்க,
எங்க வளர்ந்து வராங்க? எத்தனை அகாடமி இருக்கு நீ சொல்லு ஆசிஃப். நீ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐஏஎஸ் அகாடமின்னு சொல்லிட்டு எத்தனை அகாடமி இருக்கு? இஸ்லாமியன் சார்ந்த ஐஏஎஸ் அகாடமி எத்தனை இருக்கு?
மிக குறைவுதான்.
எத் எத்தனை அளவு இருக்கு? நீ ரெண்டாயிரத்தி பதினொன்னு விகிதாச்சார அடிப்படையில் பதினாலு புள்ளி அஞ்சு சதவீத விகிதாச்சார அடிப்படையிலேயே பாரு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் நடத்தினாங்க, அது ரொம்ப நடத்தல. அந்த விகிதாச்சார அடிப்படையிலேயே பாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல எட்டு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு இஸ்லாமிய ஆஹ் கல்வியில வந்து சேர்க்கைக்கான இது. அப்போ பதினாலு பர்சன்டேஜ்ல எட்டு பர்சன்டேஜ் கம்மியாச்சுன்னு என்ன பண்றது? டோட்டலா கம்மி கணக்கு பண்ணோம்னா
இதுக்கு ஏதாவது முன் ஸ்டெப்ஸ் மக்கள் அதோட நிர்வாகம், அந்த மொஹல்லா சார்ந்த நிர்வாகமும் கல்வி அறி ஜமாத்தார்களும் அடுத்து அந்த கல்வி சார்ந்த யார் முக்கியத்துவம் அந்த கவுன்சிலரோ இல்ல வந்து அந்த ஒரு டீம் மெம்பர்ஸோ இல்ல எது எதுக்கோ முன்னுரிமை எடுத்து போறாங்கல்ல.
யார் எடுக்கணும்? ஜமாத்தார்கள் எடுக்கணும், மொஹல்லா ஜமாத்துகள் எடுக்கணும்.
இந்த இது இத்தனை நபர் சேர்ந்து முற்றுகையிட்டா ஆஹ் இது இவ்வளவு கிடைக்கும், நமக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படின்ற
இன்னைக்கு ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டு நாலு சீட்டு இந்த விஷயத்துக்காக தான் போயிட்டு இருக்காங்களே ஒழிய கல்விக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை.
உம் கல்விக்கு இம்பார்ட்டன்ட்
கல்வி என்பது சிறந்த ஆயுதம். ஆயுதத்தை விட கூர்மையானது பேனாவின் முனை.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த பேனாவின் முனையை வந்து எந்த இளைஞ எந்த தலைவர் வந்து ஒரு இளைஞன் கையில தூக்கி கொடுத்துருக்கான்? யாருமே கொடுக்கலையே.
கொடுக்கல,
நீ ஏன் நீ நான் பாத்துக்க, நீயும் வந்து இப்போ உனக்கு வந்து வந்துட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு கிட்ட இருக்கும் உனக்கும். இந்த இருபத்தஞ்சு வயசுல எவன் கல் யார் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தான்?
யாரும் கொடுக்கல.
நம்மளா பார்க்குறோம், தெரிஞ்சுக்கிறோம், பண்ணிக்கிறோம். ஒரு ஒரு அரசு அலுவலகம் இருக்கு. அரசு அலுவலகத்துல இந்த சமுதாயம் இந்த சமுதாயம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த சமுதாயத்தினுடைய பழக்க வழக்கங்களை அவங்க பரிமாறிக்கிறாங்க. இப்போ அங்கே ஒருத்தர் இருக்காரு, இந்து இருக்காரு, ஒருத்தர் கிறிஸ்டின் இருக்காரு, இன்னொருத்தர் வந்து புத்த புத்த மதத்தை சார்ந்தவராக இருக்காரு, யாரோ இருக்காங்கன்னு வைங்க, இன்னும் மூணு மூணு பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள வந்து நாங்கள் எங்கள் மதத்தில் இதை பண்ணிப்போம், எங்கள் மதத்தில் இது பண்ணிப்போம், எங்கள் மதத்தில் இது முன்னுரிமை, எங்கள் மதத்தில் இது முன்னுரிமை அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு இஸ்லாமியர் இருந்தா எங்களுக்கு என்ன முன்னுரிமைன்றதை அந்த இடத்துல சொல்லுவான் இல்லையா?
கண்டிப்பா
நமக்கு முன்னுரிமை என்ன இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவானா இல்லையா? நமக்கு முன்னுரிமை என்ன? தொழுகை இருக்கு, இறைவனுக்கு கட்டுப்படு, இறைவனை வணங்கு. அந்த இடத்துல சொல்லுவான்ல. முஸ்லீம்னாலே பிரியாணி, இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பிரியாணி சாப்பிட்டு வருகிறோம் கிடையாது. எப்போ பார்த்தாலும் வந்து பிரியாணி. பாய் வந்து பக்ரீத்துக்குன்னா பிரியாணி. ஏன் பக்ரீத்துக்கு பிரியாணி மட்டும் தான் செய்கிறோமா? எத்தனை ஏழை எளிய மக்களுக்கு கறி எடுத்துட்டு போய் கொடுக்குறோம், கொடுக்குறோமா இல்லையா?
கண்டிப்பா.
இதை இதை யாரும் சொல்றது இல்லையே. கறி சாப்பிடாதவங்களும் இன்னைக்கு இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கறியும் கொடுக்குறோம், செலவு காசும் கொடுக்குறோம். எத்தனையோ விஷயம் பண்ணும்போது பாய்க்கு இன்னைக்கு பிரியாணி வந்துடும் அப்படின்ற எண்ணத்துல தான் இன்னைக்கு இருக்காங்க. அதனுடைய எதுக்காக பக்ரீத் கொண்டாடுறோம்? இப்போ தீபாவளி கொண்டாடுறதுக்காக அவங்க சில காரணங்களை சொல்றாங்க. ஆஹ் துரியோதனனை வந்து கொன்றதுக்கான இதுதான் வந்து நாங்கள் வந்து தீபாவளி கொண்டாடுறோம். பொங்கல் வந்து ஆஹ் தை மாதம் வந்து அறுவடை பண்றதால வந்து சூரிய பகவான வழிபாடு பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிறிஸ்துமஸ் எடுத்துக்க, இயேசு அவர்களின் பிறந்த நாளுக்கு வந்து கிறிஸ்துமஸ் பண்றோம். பக்ரீத் ஏன் பண்றோம்? வெகுஜன மக்களுக்கு தெரியலையே,
அதை கடந்து போய்கிட்டு தான் இருக்கும். அவங்க சொல்றதை கேட்டுட்டு கடந்து போய்கிட்டு தான் கடந்து தான் போயிட்டு இருக்கோம்.
கடந்து தான் போயிட்டு இருக்கோம்.
அதை அதை நம்ம
ஆமா பிரியாணி தான்ப்பா, இவனுங்க பிரியாணி தான்ப்பா கேட்பானுங்க அப்படின்ற மாதிரி கடந்து போயிட்டு இருக்கோம்.
அதை நம்மளும் கேட்டுட்டு தான் போறோம்.
நம்மளும் கேட்டுட்டு தான் போயிருக்கோம்.
ஆஹ் அவருக்கு அதோட கல்வியை போய் சேர்க்கல.
அது எக்ஸ்போஸ் சொல்றது இல்லை, நம்ம எக்ஸ்பிளைன் பண்றது இல்லை. இதுதான்.
அதுவும் ஒரு கல்வி தானே. ஒரு விஷயத்த எடுத்துட்டு போய் சொல்றது ஒரு கல்வி தானே.
ஆமா, எட்டு வைக்கிறது புரட்சி, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், அம்பேத்கர் சொல்லியிருக்காருல்ல,
அம்பேத்கர்
கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னா நீ கற்பிக்கவே இல்லையே, அப்புறமா எங்கிருந்து ஒன்று சேருவ, அப்புறமா எங்கிருந்து புரட்சி செய்வ?
ஒன்று
நான் ஒண்ணு விட்டுருவேன், ரெண்டாவது விட்டுருவேன், மூணாவது புரட்சி செய்ய மட்டும் கிளம்பிடுவேன்னா, இன்னைக்கு காவல் நிலையங்கள்ல எத்தனை இளைஞர்களுக்கு எழுத்துப்பிழை இல்லாம எழுத தெரியும்? காவல் நிலையத்துக்கு போறப்பா, நீ புரட்சி செய்ய தானே போற, காவல் நிலையத்துக்கு போற, போயிட்டு கம்ப்ளைண்ட் எழுதணும்ல, அது யாரு சரி பண்ணுவான்?
இங்க யாருமே கிடையாது.
உங்களுடைய முக்கியமான விஷயத்தை, கல்வியுடைய முக்கியத்துவத்தை பத்தி நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்க. இதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் வந்து எடுக்கலாம்? இதுக்கான ஸ்டெப்ஸ் என்ன? இதுக்கு எப்படி வந்து நம்ம ஆஹ் ஆட்சியாளர்கள்ட்டையும் ஜமாத் நிர்வாகத்தையும் ஆஹ் நம்ம கூட நம்ம வீட்டுல உள்ள தலைவர்கள்ட்டையும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டையும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள்கிட்டையும் நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம்?
வர கல்வியின் முக்கியத்துவத்தை சொல்லுங்க. கல்வி என்பது என்ன? அடிப்படை கல்வி என்பது ஒரு அறிவு மட்டுமே, அது பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி அல்ல. அடிப்படை தேவை. இப்போ இங்கேருந்து நீ வந்து டெல்லியோ மும்பையோ புனேவோ கடந்து போனோம்னா, நீ எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், எழுத படிக்க தெரியாது அப்படின்னும் போது அந்த இடத்துல படும் சிரமங்கள் என்ன இருக்கு? அதுக்காக நான் ஹிந்தி படிங்க அப்படின்லாம் சொல்ல, மொழிகளை தெரிஞ்சுக்கங்க, மொழி அறிவை வளர்த்துக்குங்க. இஸ்லாம் இஸ்லாம் என்றைக்குமே வந்து மொழிக்கு முன்னுரிமை கொடுக்கல, மொழியை வளர்த்துக்கணும். அந்த மொழியை வளர்த்துக்கணும்னா என்ன பண்ணணும்?
படிக்கணும்.
படிக்கணும். இப்போ சின்ன வயசுல இருந்தே என் பிள்ளைக்கு வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபிக்ஸ் பண்ணாதீங்க டார்கெட். அவனுக்குள்ள என்ன இருக்கு, அவன் டார்கெட் என்ன, அவன் அச்சீவ்மெண்ட் என்ன. எல்லா பெருமானார் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான தனித்துவமான ஆற்றல் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அந்த ஆற்றலை எவ்வாறு வெளிப்படுத்தும், அந்த ஆற்றலை அவன்கிட்ட இருந்து நீங்க எப்படி வந்து எடுத்துப்பீங்க? இது இந்த இடத்துல வந்து சினிமா துறை இஸ்லாத்துக்கும் சினிமா துறைக்கும் ஆகாது. ஆனா தீவிரவாதிகளா பயங்கரவாதிகளாகவும் சித்தரிக்கிறதே இந்த சினிமா தானே. அடல்ட் கண்டென்ட் இல்லாம நீங்க சினிமாவை கொண்டு போங்க. இப்போ பாய் வருவாரு, பாய் வந்தாலே தொப்பி தாடி வச்சிருந்தாலும் தீவிரவாதி தான்.
இன்னைக்கு அதுக்கு பல போராட்டங்கள் செய்தாலும் ஆஹ் பல விதங்கள்ல நம்ம நம்ம கூட இருக்கிற நபர்கள் சொன்னாலும் அந்த பார்வையை வந்து மாத்த முடியலைங்க.
பார்வையை மாற்ற முடியலன்னா அவன் அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டான், அந்த விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டான்.
மக்கள் இடத்துல மாத்த முடியலையே. ம்
தொப்பியும் தாடியும் வச்சாதான் ஒரு ஆடை ஆடை அணி இந்த ஆடை அணிந்தால் இவர்கள் தீவிரவாதி அப்படின்ற ஒரு ஃபிக்சேஷனை கொண்டு வந்துட்டான். அந்த ஃபிக்சேஷனை மாற்றணும்னா நீ என்ன பண்ணணும்? சினிமா துறையில் நீங்க கால் பண்ணணும். சினிமா துறை வந்து இன்னைக்கு நீங்க பேசுனீங்க, வீட்டுக்குள்ளேயே டிவி இருக்கக்கூடாதுன்னு ஒரு காலகட்டம் வந்து இஸ்லாத்துல வந்து சொல்லிருந்துச்சு. வீட்டுக்குள்ளேயே டிவி வைக்கக்கூடாதுப்பா, அது தப்புப்பா, அது நல்லது இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு எல்லா வீட்லேயும் டிவி இருக்கு, எல்லா கைட்லையும் ஃபோன் இருக்கு. இன்னைக்கு அப்படி சொல்லக்கூடிய நபர்களே இன்னைக்கு ஃபோன்ல தான் தாவாவே பண்றாங்க. அப்படி இருக்கிற நேரத்துல நீங்க இந்த சினிமா துறையில அடல்ட் கண்டென்ட் இல்லாம, அரைகுறை ஆடைகள் இல்லாம ஒரு விஷயத்தை வந்து எத்தி வைக்க முடியாதா?
கேட்க முடியும், நிச்சயமாக கேட்க முடியும்.
முடியும் இல்லை? அது ஏன் யாருமே முன்னிறுத்துறது இல்லை? கல்வி இருந்தால் தானே முன்னிறுத்த முடியும்.
ஒருத்தனை சிந்திக்கிற திறமை எங்கேருந்து உருவாகுது? புத்தகங்களை வாசிக்கும் போது தான் உருவாகுது.
கல்வியின் பாடசாலையில தான் உருவாகும்.
கல்வியின் பாடசாலையில் தான் உருவாகுது. அது யாருமே பண்றது இல்லை.
உங்களுடைய பார்வையில நீங்க நிறைய விஷயங்களை பகிர்வு செஞ்சுட்டீங்க. அது மாதிரி நல்ல ஒரு அறிவுபூர்வமான சிந்திக்கக்கூடிய விஷயத்த நீங்க பதிவு செஞ்சுட்டீங்க உங்களுடைய பார்வையில இருந்து. உங்களுடைய பார்வைன்னு மட்டும் இல்ல, ஒரு ஒட்டுமொத்த ஒரு சமூகத்துடைய பார்வையோ அல்லது ஒரு கூட்டத்துடைய பார்வையோ இப்படி வேணா நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம், பதிவு செஞ்சு. இதுக்கான தீர்வுகள் என்ன? கடைசி தீர்வு அது நீங்க எப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நீங்க பதிவு செய்ய முடியுமோ பதிவு செய்யலாம்.
கல்வி நிலையங்களை மட்டும்தான் உருவாக்கணும். பள்ளி கல்லூரி நிறுவனங்களை உருவாக்கினாலே இந்த பிரச்சனை இருக்காது. வக்பு வக்புடைய இடத்தை பேசி கல்வி நிலையங்களை உருவாக்கணும். கிறிஸ்துவ பள்ளிகள் அதிகம், இஸ்லாமிய பள்ளிகள் அதிகமாக இருக்கா? கிடையாது. இஸ்லாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அந்த கல்விக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்காம இருக்கோம். அதை வந்து நம்ம முக்கியத்துவமாக கொண்டு வரணும். நீங்கள் தேர்தலில் வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுவோம், அவங்களுக்கு ஓட்டு போடுவோம், யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுவோம். ஏன் ஏன் என்னுடைய சமூகம் பின்தங்கிய சமூகமாக இருக்குது. கல்வியிலே எனக்கு இதெல்லாம் எனக்கு வேணும். அரசியல்வாதிங்கிட்ட நீங்க கேளுங்க, ரெக்வஸ்ட் வைங்க, என் பசங்க இவ்வளோ படிக்கணும், வேற வழி. இப்போது ஒருத்தருக்கு படிப்பு வராது, ஆ அவருக்கு எக்ஸாம் எழுதுறது கொஞ்சம் ஃபியராக இருக்கும், அதான் வராது. வேற என்ன ஆக்டிவிட்டி இருக்குது அதை பார்க்க சொல்லுங்கள். அது யார் சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கு ஒரு இதுவை ரெடி பண்ண சொல்லுங்கள். ரெடி பண்ணால் அடுத்த சமுதாயம், வருங்கால தலைமுறை மாற்றத்தை காணலாம்.
இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி கல்வி முக்கியத்துவத்தை வந்து நம்ம இப்ப பேசிட்டோம். இப்ப நீங்க இதுல நிறைய தலைவர்களை வந்து ஞாபகப்படுத்திட்டீங்க. சேக்வாராவா இருக்கட்டும், ஆஹ் புரட்சியாளர் பழனிபாவா இருக்கட்டும், அண்ணல் அம்பேத்கரா இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த முக்கியமான இதை வந்து இது பண்ணி, இது நம்மளுடைய வருத்தம். கல்வியோட முக்கியத்துவத்தை யாருமே பேச மாட்டாங்களே, ஏன் இளைஞர்கள் இப்படிலாம் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நிறைய இடத்துல நம்ம வருத்தப்பட்டோம். எத்தனையோ தடவை நம்ம வந்து தரையில நின்று பல தரமா பேசியிருக்கோம், எத்தனையோ டாபிக்கள் வந்து நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு திரையில பேசுறோம். அவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய கல்வியின் முக்கியத்துவம். இதான் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறோம்.
இந்த இந்த யதா இந்த யதார்த்தத்தை வெளியே நின்று பேசுறத நம்ம இங்கே நீ நானும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். இதனால் யாராவது ஒருத்தர் பயனடைய மாட்டாங்களா அப்படின்ற ஒரு நட்பாசை.